சூரியன் படத்தில் அதில் சங்கர் வந்து அசோசியேட் டைரக்டரு, அதுக்கப்புறம் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பேன். இதை விட்டால் வேற சான்ஸ் இல்லைன்னு சொல்லி நடிச்சிருக்கேன்.
ஆனால் இது நான் நடிக்க போறேன்னு எனக்கே தெரியாது. வேற ஒரு ஹீரோக்காக நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
நம்ம எல்லாருமே கொஞ்சம் வெறுத்து போயிட்டோம், எப்படி இருக்கு அந்த ரொமான்ஸுங்கிற விஷயம்.
ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் வந்து பயங்கரமா முடிச்சிருக்கோம். இப்போ செகண்ட் செக்மெண்ட் என்ன அப்படின்னா, மூணு பேருக்குமே காமனாக ஒரு சில வார்த்தைகள் சொல்ல போறோம். சொன்னோடனே உங்களுக்கு நினைவுக்கு வரக்கூடிய அஹ், விஷயங்களை ஒரே வார்த்தையாக எங்களுக்கு மீண்டும் சொல்லணும். இப்போ பாலாஜி சக்திவேல் சார் எங்களுக்கு வந்து அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து பாலாஜி சக்திவேல் அப்படின்னு சொன்னா என்ன தோணும்?
பாலாஜி சக்திவேல் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து தோன்றது வந்து முதன் முதலாக பாலாஜி சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் வந்துச்சு, துணை இயக்குனராக சூரியன் படத்தில். அதில் சங்கர் வந்து அசோசியேட் டைரக்டரு, அதுக்கப்புறம் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பேன். அந்த பேர் வந்தது தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
வெரி வெரி ஃபாண்ட் மெமரி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் உங்களுடைய கெமிஸ்ட்ரி வித் அர்ச்சனா மேம் பத்தி பல விஷயங்கள் ஷேர் பண்றோம். So if I say Archana ma'am, உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
அவங்க மிக தேசிய அவார்டு நடிகை. அவங்க அவங்களோட நடிக்கிறதுல நான் ரொம்ப பாக்கியமாக இருக்குது. இப்போது ஷெரீப் கிட்ட கதை சொல்லி இந்த மாதிரி ரொமான்ஸ் சீன் இருக்கும்போது எனக்கு இந்த வயசில் ரொமான்ஸா அப்படின்னு இதை விட்டால் வேற சான்ஸ் இல்லைன்னு சொல்லி நடிச்சிருக்கேன். அதான் உங்களுக்கு நல்லா நடிச்சேன் தெரியுது. அவங்களோட நான் ரொமான்ஸ் பண்ணுறேங்கிறதே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அந்த சான்ஸை விடக்கூடாது, இதெல்லாம் வரும்ல அப்படின்னு சொல்லி சொல்லி நடித்தேன். அவர்கிட்ட கேரண்டி வாங்கிட்டு நடித்தேன்.
Super, thank you sir, thank you so much. Bala அவர்களே, உங்களுக்கான தருணம் இது. namita krishnamurthy அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு ஞாபகம் வரும்? மேபி செட்ல நடந்த ஒரு கிரேசி மெமரியாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் காட்சியாக இருக்கலாம்.
ஆ அந்த இன்பங்கள்லாம் இதுமா அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். குழுகுழுல வர சாங். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அதுதான் அவங்க ஞாபகம் வரும். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் அவங்க வரது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே, லாரன்ஸ் மாஸ்டர் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது?
அதாவது லாரன்ஸ் மாஸ்டர் அப்படின்னு சொன்னால் என்ன வேணால் கேட்கலாம், எனக்கு அவர்கிட்ட உரிமை இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். எதுவுமே யோசிச்சு யோசிச்சு நான் பேசணும் அவசியமே இல்லை. எது சொன்னாலும் இவன் இதனால தான் இவன் சொல்லியிருப்பான் அப்படின்னு அண்ணனுக்கே தெரியும். ஸோ அதனால் எந்த விதமான இதுவுமே கிடையாது. எங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப ஓப்பனான ஒரு பாண்ட் அது.
சூப்பர். தமிழ் படங்கள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அது உங்களுடைய முதல் படம் நீங்க தியேட்டர்ல போய் பார்த்ததாக இருக்கலாம், இல்ல கதாநாயகனாக அறிமுகமாக கூட இந்த படமாக இருக்கலாம். But what in general you remember?
Tamil cinema அப்படின்னா எனக்கு கேப்டன் விஜயகாந்த் சார் தான் ஞாபகம் வருவார். ஆமாம், சீரியஸாக. ஆமாம், நான் முத முதல்ல பார்த்த செலிபிரிட்டி கேப்டன் விஜயகாந்த் சார். நேரில் பார்த்தது எங்கள் ஊரில் ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முத முதல்ல எங்கள் ஊரில் ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க. அதுக்கு ஓட்டு கேட்க வந்தாங்க சார். அப்போ ரொம்ப சின்ன பையன், எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ படிக்கிறேன். அப்போ வரும்போது எங்கள் தாத்தா கிட்ட கேட்டு அவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக ஒம்பது பத்து மணிக்குள்ள பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சிருவாங்க. ஒம்போதே முக்காலுக்கு அந்த பிரச்சார வாகனம் வருது. அப்படியே பாகுபலி படத்தில் தான் நான் இப்போ பார்த்துருக்கோம். ஆனால் அப்பயே நேரில் பார்த்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மீட்டருக்கு பூ வச்சுக்கிட்டு லேடிஸ்லாம் சைடில் நின்னாங்க. அப்படி அவர் அப்படி சார் அப்படி வரும்போது அப்படியே பூவெல்லாம் தூவினாங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே சவுண்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பாகுபலி மாதிரி இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு பார்க்கும்போது. ஸோ அதுதான் எனக்கு தமிழ் சினிமா அப்படின்னா விஜயகாந்த் சார் தான்.
சூப்பர். சக்திவேல் சார் சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
எல்லாரையும் மதிக்கிற ஒரு பண்பு. யார் என்ன சார்லாம் மிகப்பெரிய லெஜெண்டு, அவர் பார்க்காத சினிமா கிடையாது, அவர் பார்க்காத ஆக்ட்ரஸ் கிடையாது. இந்த படத்தில் வந்து கதை சொன்னோடனே சார்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு, நம்ம படம்லாம் சார் நடிப்பாங்களா அப்படின்னு கதை கேட்ட ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சார் சார்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணுறதுக்காக டேரக்டர் போனார். அது கேட்டோடனே நான் வரேன் சாரை பார்க்கறதுக்கு அப்படின்னு நான் போனோன்னே அவர் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் சொல்லணும்னு அவசியமே இல்லை, பட் எந்திரிச்சு வணக்கம் சொன்னார். அவர்கிட்ட நான் கற்றுக்கிறது மரியாதை, நற்பண்பு, இன்னொருத்தவங்களை எப்படி மதிக்கணுன்றதை நான் சார்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்படி ஒரு மனிதர் கூட பழகினதே நான் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் உண்மையிலே.
சூப்பர். காந்தி கண்ணாடி அப்படின்னு சொன்னா மக்களுக்கு இந்த படத்துல இருந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல உங்களுக்கு காந்தி கண்ணாடி அப்படின்னு சொன்னோடனே முத முதல்ல ஹீரோவாக நம்ம வந்து நடிக்க போறோம்னு வந்த கால், அந்த மாதிரி எந்த விஷயங்களா கூட இருக்கலாம்.
இந்த கதை எனக்கு ஸ்கிராட்ச்லேருந்தே தெரியும். ஏன்னா டேரக்டரும் நானும் நிறைய அப்பையிலேருந்தே பேசி, டேரக்டர் நானும் அவர் டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு படத்தில் காமெடியன் கேரக்டர் பண்ணுறேன், சைடு கேரக்டர் பண்ணுறேன், அவர் கோ டேரக்டர் வேலை செய்ய அப்போலேருந்தே எனக்கு தெரியும். ஸோ அப்போலேருந்து இந்த கதையோட ஒன்லைன்ல எனக்கு தெரியும். அப்போலேருந்து நாங்கள் பேசுவோம். ஆனால் இது நான் நடிக்க போகிறேன்னு எனக்கே தெரியாது. வேற ஒரு ஹீரோக்காக நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், முன்னாடியே பேசியிருக்கோம், இது வேற ஒரு ஹீரோ நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கோம். கட் பண்ணால் அவர் வேற ஒரு படம் எடுக்க போயிட்டாரு. அதில் எனக்கு காமெடியன் கேரக்டருக்காக கேட்டார். சார் அன்ஃபார்ச்சுனேட் நடக்கல அது. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னை நிறைய ப்ரொடக்ஷன்லாம் பிச் பண்ணியிருக்காரு. அவருக்கு வேற ஒரு ஹீரோ வச்சுட்டு காமெடினா பாங்க, ஃபேஸ் வேல்யூ ரிஜெக்ட்லாம் பண்ணாங்க. சரி அப்போ சொன்னார், நான் ஒரு நாள் ஒரு படம் எடுக்கும்போது நீ அதில் காமெடி என்ன பண்ணுவேன்னாரு. பாருங்க, அவருடைய கெட்ட நேரம் நான் ஹீரோ ஆகிட்டேன் அவர் படத்தில்.
நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையவே கிடையாது. ஃபார்ச்சூன் தான் ஃபுல்லாமே உங்களுடைய லைஃப்ல இனிமே இருக்க போகுது. ஒன்ஸ் அகைன் ஒரு பெரிய விஷஸ் இந்த படத்துக்கு உங்களுக்கு.
Thank you.
Super. And finally நம்மளுடைய கதாநாயகிட்டையும் பேசிடலாம். ஸோ உங்களுக்கு பாலா அப்படின்னு சொன்னோடனே என்ன ஞாபகத்துக்கு வரும்?
எனக்கு the first word that comes to mind is rare. இப்படி ஒரு ஆளை நான் பாத் ரொம்ப ரேராக தான் எல்லாரும் பார்ப்போம். ஸோ அதுதான் எனக்கு எப்போவுமே யார் கேட்டாலும் ஒரு ரேரான மனுஷன் தான் நான் சொல்லுவேன். நான் ஃபஸ்ட்டு ஐ மீன் ஆப்வியஸ்லி டிவிலலாம் நிறையா பார்த்துருக்கேன். ரியலாக மீட் பண்ணுறது ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட் டைம். கதை சொன்னதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொன்னாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி பாலாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, Bala is like such a legend. I mean so இல்லை இல்லை நான் ஆனஸ்டாக சொல்கிறேன், அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிற அவ்வளோ லவ்டான ஒரு ஆள், அவருக்கு என்னெல்லாம் ஹீரோயினாக போடுவாங்களான்னு தான் நான் நினச்சேன். Because I was like இல்லை எவ்வளோ பெரிய ஹீரோயின்ஸை போட்டிருக்கலாம், who have lots of fans and like have done lots of films, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறது, அப்படியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு என்னமோ என்னோட லக்கு தான் இந்த கதை எனக்கு கிடச்சிது. நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பாலாவை பார்த்தேன் ஆஃபீஸில். அண்ட் அதுதான் அந்த எப்போவுமே அந்த ஒரு இப்போ சொன்னார்ல சார், அப்போது எழுச்சி நின்று ஒரு வணக்கம் சொல்கிறது தேவையே இல்லை. நம்ம சம்டைம்ஸ் அப்படி பிஹேவ் பண்ணுறங்கிற அவசியமே இல்லை. அந்த சுச்சுவேஷனில் கூட நம்ம கொடுக்குற மரியாதை, நம்ம பிஹேவ் பண்ணுற விதம் தான் நம்ம எந்த மாதிரி ஹியூமன்கிறது ப்ரூவ் பண்ணும். அதுதான் அது எனக்கு ரியல்லையே பாலாவில் பார்க்க முடிஞ்சுது. வரும்போதே அந்த தான் too sweet, yeah, such a good person, yeah.
Thank you thank you. அவங்க சொல்கிறது தன்னடக்கம். நான் ஒரு விஷயம் சொல்லவே இல்லை. இந்த படத்துக்கு கதையெல்லாம் கேட்டு பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு, நான் பண்ணுறேன், யார் ஹீரோன்னு கேட்டுட்டு பேக் பேக்கு அவங்க அவங்க மேலே தப்பு இல்லை, அவங்க எதிர்பார்த்து வந்த விஷயம் மாதிரி இருக்கும். ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது பேர்ட்ட ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க முப்பதாவது ஆள். இவங்க நாங்கள் நோட் பண்ணிட்டே இருந்தோம், சரி முப்பதாவது அவங்க வராங்க, இவங்க ஓகே பண்ணுவாங்களா மாட்டாங்களா சொல்லி நாங்கள் பேசிட்டே இருந்தோம். பட் அவங்க வந்து ஓகே பண்ணது தான் ரொம்ப பெரிய விஷயம்.
எனக்கு இருபத்தெட்டு வாட்டி நான் லக்கியாக இருக்கேன்னு சொல்லுவேன். எனக்கு twenty eight thirty times luck வந்திருக்கு. அதுதான் என்னோட லக்கு தான் அது.
Thank you thank you.
Thank you Bala.
Bala மிகப்பெரிய ஹீரோ ஆகி கோடி கோடியாக சம்பாதிக்கணும். அவருக்காக இல்லை, இந்த எல்லா மக்களுக்காக. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப நான் வந்து இதை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கூட நான் சொல்கிறேன். நான் மற்றவங்க வந்து அவங்களுக்காண்டி சம்பாதிச்சுவாங்க கோடி கோடியாக, ஆனால் எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் இவ்வளோ குறைஞ்ச சம்பளம் வாங்கியும் அவர் செஞ்சார் பாருங்க. நான் வந்து முத முதல்ல பார்த்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவார், ஒரு மிஷின் தையல் மிஷின் வாங்கி கொடுப்பாரு, இல்லை அப்போது அந்த கண்களில் இந்த வாங்குறவங்க கண்ணில் அப்படி தெரியும் பாருங்க, அது எவ்வளவு கோடி கிடைச்சாலும் கண் கிடைக்காதுங்க, அது அது கிடைக்காதுங்க. அதாங்க இந்த மக்கள். ஐயோ, அந்த மனது எங்கேருந்து வந்துச்சு, இது என்ன இன்ஸ்பிரேஷன் ஆச்சு? அந்த ஒரு குணத்துக்காகவே இவர் கோடியில் சம்பாதிக்கணும், இந்த கோடிக்கணக்கான மக்கள் நல்லா நல்லா இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவர் வந்து பிரைட் ஸ்டூடெண்ட்டு, ஒரு லாஸ்ட் பண்ற ஸ்டூடெண்ட்டு தான் வந்து சினிமாவுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. நல்ல மார்க் வாங்கின மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய அளவுக்கு இவருக்கு டேலண்டான ஆள். வெறும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அவ வீட்டில் விரட்டி விட்டு படிப்பு வரலன்னு ஓடி வந்தாங்கிற சினிமாக்காரன் கிடையாது. இவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அவ்வளவு டேலண்டான நல்ல மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரும் கவனிக்கணும். அவர் கலைஞனாயிருக்காரு, அவர் மிகப்பெரிய சம்பாத்தியம் பண்ணி இந்த மக்களுக்கு தான் கொடுப்பாரு. அதுக்கு வந்து நீங்கள் தான் உதாரணம். இவர் ஜெயிக்கணும் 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 ஜெயிக்கணும், எல்லாம் நாம ஜெயிச்சா மாதிரியாங்க. உண்மைங்க. நன்றி Bala.
Thank you so much sir. ரொம்ப ரொம்ப கிரவுண்டடாக சொன்னீங்க. ஸோ அவர் சொன்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும், இந்த படம் ஜெயிக்கணும், அண்ட் எல்லாருமே இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே கண்டிப்பாக ஜெயிக்கணும். I think that should be the wish for the இவெண்ட்னு நான் நினைக்கிறேன். பர்சனலி நான் சொல்கிறேன், நீங்கள் பாலா அவர்களை பற்றி பல விஷயங்கள் சொன்னீங்க. You truly deserve it. உங்களுடைய பயணம் தமிழ் சினிமாவில் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வெறும் தொடக்கம் மட்டும்தான், உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் காத்துட்டே இருக்கு. அண்ட் அது அன்ஃபோல்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும் for the person you are.
Thank you, so sweet of you, thank you so much.
So உங்கள்கிட்டயும் கேட்குறோம், டிரெக்டர் ஷெரீஃப் அவர்கள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும் உடனே?
ரொம்ப தெளிவாக இருக்கிற ஒரு ஆள். கிளாரிட்டிங்கிற வேர்டு தான் எனக்கு மைண்டில் வரும். அவரை கதை சொல்கிறது டைம்ல இருந்து ஷூட் பண்ணி முடிக்கிறவர், நேற்று நைட்டு கூட மீட் பண்ணேன். அவர் ரொம்ப தெளிவான ஆள். அவர் அவர் தான் இன் லாட் ஆஃப் வேஸ் அவரும் இந்த படத்தில் ஒரு ஹீரோ தான். அவர் கதை தான் இந்த படத்தில் ஹீரோன்னு சொல்லுவேன். அவ்வளோ தெளிவாக பயங்கரமாக எழுதியிருக்காரு. பெரிய talent our.
Okay, one final question. Gandhi Kannadi அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
சி இந்த க இந்த படத்தில் ரெண்டு ரொமான்ஸ் இருக்கு. ஒன்று எங்கள் ரொமான்ஸ், அது ஒரு ஜென்சி ரொமான்ஸ். எல்லாருக்குமே தெரியும் ஜென்சி ரொமான்ஸ். நம்ம எல்லாருமே கொஞ்சம் வெறுத்து போயிட்டோம் எப்படி இருக்கு அந்த ரொமான்ஸுங்கிற விஷயம். பட் அந்த நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது as youngsters is to see how did they love in the past. அந்த காலத்தில் எவ்வளோ ஆனஸ்டாக, எவ்வளோ டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் எவ்வளோ உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க, சின்சியராக லவ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி ஒரு லவ் தான் எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏக்கம் இந்த ஏஜில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜெனரேஷனுக்கு ஒரு கிஃப்ட் தான் அவங்க லவ்னு சொல்லுவேன். ஸோ நம்ம படத்தை பார்க்கும்போது அந்த உண்மையான லவ்வை நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இந்த படத்தில். ஸோ அதான் எனக்கும் take away from Gandhi Kannadi.
Right, நீங்க எல்லாரும் சொல்ல சொல்ல அந்த ரொமான்ஸை எப்படா நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் எங்களுக்குள்ளே வருது. ஸோ படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த படம் காந்தி கண்ணாடி இல்லையா, அவர் வேற சொல்லியிருந்தார் படத்துல வந்து நான் எக்ஸாக்டா அதே கண்ணாடி யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கண்ணாடியை வந்து சென்டர்ல ஒரு சேர்ல பிளேஸ் பண்ண போறோம். நான் சில கேள்விகள் கேட்க போறேன். அதாவது ஏதாவது ஒரு வார்த்தை மாதிரி சொல்லுவேன். நீங்க யாரு ஃபர்ஸ்ட் கண்ணாடியை பிக் பண்றீங்களோ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி ஒரு காசிப்பாக நீங்க சொல்லணும். கண்ணாடியை எடுக்கிறவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, நமிதா அவர்கள் இதை பிக் பண்ணாங்கன்னா பாலா அவர்களுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பரவலாக இப்படி எல்லாம் பேசுறாங்க, தளபதி அவர்களோட ஒரு படம் பண்றாரு, இந்த மாதிரி ஒரு காசிப் சொல்லுவாங்க. நீங்க அந்த கண்ணாடியை போட்டு உண்மை என்ன அப்படிங்கறது நீங்க சொல்லணும். ஸோ முதல்ல யார் கண்ணாடி பிக் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் வந்து முதல் சான்ஸ் கொடுக்கப்படும். ஓகே, ஸோ உங்களுக்கான முதல் வார்த்தை ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்.
அடுத்து அவங்க வந்து ஒரு மூணு எழுத்து நடிகர் கூட ஒரு ஹீரோயினா பண்ண போறாங்க.
ரெண்டு எழுத்து ஓட தான் பண்றேன், பாலா ஓட தான் பண்றேன்.
ஓகே, ஸோ அடுத்த கேள்வி சேலரி. சேலரி எதுல எல்லாத்துலயும் பாலா தான் பிக் பண்றாரு. ஓகே,
சேலரி எனக்கு தெரிஞ்சு எல்லுலேருந்து சிக்கு போக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லுல இருந்து சிக்கு, ஆஹா லேக்ஸ்ல சம்பாதிக்கிற namita krishnamurthy அவர்கள் க்ரோர்ஸ்ல சம்பாதிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எல்லுல இருந்து டீக்கு போக போறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஏங்க எப்பயுமே வந்து பாசிட்டிவா யோசிக்கிறோங்க. ஏன் எல் டு சி நல்ல கிராஃப் தானே?
இல்ல இல்ல நான் வந்து இல்ல இப்ப சொல்றது இல்ல அந்த கதை, படம் ரிலீஸ்க்கு அப்புறம் சொல்லலாம்.
ஓகே, உங்களுக்கு நாங்க வந்து ஒரு அருமையான சான்ஸ் தரோம். நீங்க பாலா அவர்கள்,
நான் தான் அடுத்த கண்ணாடி எடுக்கணும். இவர் ரொம்ப ஜாஸ்தியா எடுக்கிறாரு.
ஆமா, இதுக்கே நீங்க சொல்ல மேடம், உங்களுக்கு நாங்க கொடுக்காத ஆஃபரா சொல்லுங்க.
ஆமா. ம்
ஒரு காசிப் சேலரி அப்படின்னு சொன்னோன்னே பாலா அவர்களுடைய காசிப்பாக நீங்க ஏதாவது சொல்லலாம்.
ஓ பாலா, ஐயோ பாலா பத்தி காசிப் சொல்ல எப்படி சொல்லலாம்? பாலா பாலாவை பத்தி ம் ஒரு ஹீரோயின் இல்ல, பல ஹீரோயின்ஸோட ஆஃப் ஸ்கிரீன் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இதை சொல்லும் போது எங்கனாலையும் நம்ப முடியல. என்ன இல்ல எனக்கு என்னன்னா,
நானே கொடுக்குறேன் பாருங்க.
இல்ல இல்ல பாலா, எனக்கு என்னன்னா நான் கொஞ்சம் டைஜஸ்ட் பண்றதுக்கு டைம் ஆச்சு. ஆனா இங்க ஒரு அக்கா குபீர் சிரிப்பு, அது சொன்னோடனே அப்படி ஒரு சிரிப்பு.
இல்ல அவங்க நினைச்சிருப்பாங்க ஒரு ஹீரோயின் கூட இவனுக்கு ரொமான்ஸ் பண்ண முடியல, எப்படி பல ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருப்பாங்க. கரெக்ட் தான். இல்ல உண்மையை சொல்லணும்னா பல ஹீரோயின்ஸ் கூட ரொமான்ஸ் ஆஃப் ஸ்கிரீன்ல, ஆன் ஸ்கிரீன்லேயே பல ஹீரோயின்ஸ் நம்மளை தட்டிட்டாங்க. ஒரே ஒரு ஹீரோயின் தான் நம்மளை ஓகே பண்ணாங்க. நம்ம எப்படி பல ஹீரோயின் கூட இது பண்ண முடியும்? ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோயின் இவங்க தான், கீதா.
Very nice. அடுத்ததாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பண்ணி இப்பயே சொல்லிட்டேன், கண்ணாடி மேல உஷாரா இருங்க. ஓகே, பாலா அவர்களுடைய கல்யாணம். என்னப்பா பாலா அவர்களுடைய கல்யாணம், இன்னும் ரெண்டு பேரும் கண்ணாடி எடுக்க மாட்டீங்க? What is this?
எனக்கு பாலா அவரோட கல்யாணத்தை பத்தி காசிப்லாம் பண்ணணும்னு ஆசையே இல்லை.
சரி அண்ணா, நம்மளே போற போக்குல சும்மா சொல்லி விடுவோம்.
பாலா பத்தி எப்படிங்க நான் காசிப் பண்ணுறது? இங்க யாரும் இந்த கண்ணாடி எடுக்க மாட்டாங்க சத்தியமா.
மேடம், இந்த கேம்னு வந்துட்டா everything is fair in love and வாருங்கிற மாதிரி யோசிக்கணும் நீங்க.
Everything is fair in love and war and காசிப்பா.
இல்ல இல்ல அப்படி காசிப் இல்ல, நீங்க இந்த கேம்னு வந்துட்டா அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கல்யாணத்தை பத்தி நீங்களே ஒரு காசிப்.
ஒரே ஒரு காசிப் என்னன்னா நாலரை டு ஆறு காலையில, ஆனா என்னைக்கும் தெரியாது, எந்த வருஷம் தெரியாது. இது மட்டும்தான் ஒரே ஒரு காசிப். மற்றதெல்லாம் நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கலாம். யாரு பொண்ணு கொடுக்குறீங்களோ அவங்க ஃபில்அப் பண்ணிக்கங்க. வெயிட்டிங்ல நாங்கள் இருக்கோம்.
சரி அண்ணா, இப்போ இன்கேஸ் வந்து திடீர்னு ஒரு பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்க, பாலா அவர்களுடைய குணத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டு ஓகே சொன்னா எப்போ கல்யாணம் பண்ணிப்பீங்க அந்த பொண்ணு?
ஓகேன்னா அடுத்த முகூர்த்தத்திலே ஜாலி பண்ணலாம். பட் இருந்தாலும் நமக்கு டைம் இருக்கு, நமக்கு அவ்வளோ வேலைகள் இருக்கு, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு.
பாலாவோட குணத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை கண்டுபிடிக்க தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, எனக்கே கொஞ்சம் ஷை ஆகுது. Thank you.
அடுத்ததாக box office collection. Box office collection என்ன சார் இது? காந்தி கண்ணாடின்னு பேரை வச்சுட்டு ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நாங்க காந்திசம் இதுல இருக்கோம், நாங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டோம், உண்மை மட்டும் தான் சொல்லுவோம் நாங்க.
ஆ
பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு ஐநூறு கோடின்னு நினைக்கிறேன். கூலி படத்தை சொன்னேன். நீங்க பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் கேட்டீங்க, காந்தி கண்ணாடின்னு கேட்கல.
சரி ஓகே. அடுத்ததாக சாங் லிரிக்ஸ். சாங் லிரிக்ஸ் இதுல எப்படி காசிப் சொல்றதுன்னு யோசிப்பீங்கல்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறதே நாங்க.
இந்த படத்துல என்னோட நேம் ஏதோ லிரிக்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது கண்டுபிடிக்கிறவங்களுக்கு அது அடுத்த இனி ஒவ்வொரு சாங்கா ரிலீஸ் ஆகும்போது நீங்க அதை கண்டுபிடிப்பீங்க.
மேடம் எனக்கு என்ன டவுட்னா, இது காசிப்பா சொல்றீங்களா உண்மையா சொல்றீங்களா?
கண்ணாடி எடுத்துட்டேன்ல, ஸோ அது காசிப்பா உண்மையா?
கண்ணாடி எடுத்துட்டா காசிப்புன்னு சொன்னோம், அதான் நீங்க சொல்றது பார்த்தா உண்மைங்கிற மாதிரியே சொல்றீங்களே. இப்ப நாங்க இது நம்பணுமா வேணாமா?
இல்லை, ஆக்சுவலாக ஒரு பாட்டில் அவங்களோட லிரிக்ஸ் இருக்கும், உங்கள் பேருடைய லிரிக்ஸு.
ஆக்சுவலி இந்த படத்துல ஒரு சாங்ல ஒரு லிரிக்ல ஒரு கேரக்டரோட பேர் வரதான் செய்யுது.
ஆமாம்,
அது உங்களுக்கு படம் பார்த்த உடனே சீக்கிரம் புரிஞ்சிடும். அது யார் பேருன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு காசிப்பாவே இருக்கட்டும்.
கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஆமாம்,
ஓகே சூப்பர் நைஸ், ஒரு அருமையான காசிப் சொன்னீங்க. இப்போ லாஸ்ட் கொஸ்டின்ஸ், அதுல வந்து நான் கேட்க போறது வந்து காந்தி கண்ணாடி ரெவ்யூ இப்போ என்ன சொல்வீங்க நான் பார்க்குறேன்.
ஐயோ, பிளாக் பஸ்டர் ஹிட்டு.
கண்ணாடி எடுக்காமலே சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு ஒரு ஆர்வம்.
கண்ணாடி போடாமே எனக்கு தெரியுது அது பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னு.
மேடம், அந்த கண்ணாடி போட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கலாம் மேடம். நீங்க வர ஒரு பதட்டத்திலே வைக்கிறீங்க. அப்புறம்
Blockbuster hit Gandhi Kannadi on September fifth.
Aha, super. September five வந்து நம்மளுடைய காந்தி கண்ணாடி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹேவிங் செட் that, நீங்களாம் கண்டிப்பாக நிச்சயமாக போய் படம் பாருங்க. மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. ஈரோடு மக்களுக்காக ஃபைனலி நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஈரோடு மக்களே, உங்களுடைய அன்புக்கு பாசத்துக்கு அனைத்திற்கும் பாதம் தொட்ட நன்றிகள். ஏன்னா என்ன மாதிரி யாரெல்லாம் வராங்கன்னா எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகர்கள் கைத்தறல உற்சாகம் தான் கொண்டு வருது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இல்லாம தான் இல்ல. செப்டம்பர் அஞ்சு நீங்க எல்லாரும் கொடுத்த அன்பு ஆதரவு வெளிச்சத்துல ஒரு படம் நடிச்சு முடிச்சிருக்கிறேன், காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம். மறக்காம செப்டம்பர் அஞ்சு தேட்டர்ல வருது. நீங்க எல்லாரும் பார்த்து எப்படி நீங்க இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணீங்களோ இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கிறத உங்க அனைவரையும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். Thank you so much. Love you, love you, love you, love you, love you.
இது நான் சொல்லியே ஆகணும். அஹ் பாலா எவ்வளோ அன்பு கொடுக்குறாரு, அதே அளவுக்கு பாலாவோட ஃபேன்ஸ் அன்பு கொடுக்குறாங்க. நான் வந்த உடனே அவங்கள மீட் பண்ணேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ அஹ், என்னை சப்போர்ட் பண்ணாங்க, என்னை அவ்வளோ வாழ்த்துனாங்க. எனக்கு அதுக்குள்ள ரொம்ப thank you so much எல்லாருக்குமே. பாலா எவ்வளோ அன்பை காமிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் இருங்க. Let's spread love everywhere. Thank you, thank you so much.